வந்த வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவனெல்லாம் வந்துட்டு அப்படியே வா, உன்னை விடுதலையாக்கிய நீ போயிரு அப்படி சொல்லல. நான் வந்தோடனே உன்கிட்ட நான் ஒரு ஜென்டிலா ஒரு பெட்டிஷன் வைக்கிறேன், என் நுகத்தை ஏற்றுக்குவியா? நான் கொடுக்கிற நுகத்தை நீ ஏத்துக்குவியா? அந்த நுகம் எப்படிப்பட்டதான்? அடுத்த வசனம் சொல்லுது, என் நுகம் போட்டு அழுத்துற நுகம் இல்ல, மெதுவான நுகம்.
என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார்.
என் சுமை லகுவா இருக்கும், ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும். என்னை ஆண்டவர் ரட்சித்து ஊழியக்காரனா மாத்திருக்காருன்னா நான் ஒரு நுகத்துக்கு கீழே இருக்கிறேன். அந்த நுகத்தை பூட்டினவர் என் எஜமானன் இயேசு. அந்த நுகம் ஒரு நாளும் அரகண்டா இல்லை, என்னை போட்டு அழிக்கல. எத்தனையோ முறை நான் விலகி தவறி, எத்தனையோ முறை நான் சுயநலமா, எத்தனையோ முறை ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்களை நான் நினைக்கிறேன், சிந்திக்கிறேன், நான் கூட செயல்படுறேன், நான் கூட என்னை நேசித்து என்னை ஏற்றுக்கொண்டு என்னை தட்டி என்னை அப்படிதான் இன்ன வரைக்கும் என்னை கூட்டு வந்திருக்கிறார். என்னை உடனே தள்ளிடல, யாரையுமே அவர் தள்ளிடல. அவர் நுகத்தை மெதுவா ஜென்டிலா ஏற்றுக்கொள் மகனே, என் நுகத்தை ஏற்றுக்க. என் நுகம் எளிமையானது, தாழ்மையானது, மெதுவானது, லகுவானது. அப்படிதான் சொல்றாரு எரேமியா 5:5. பெரியவர்கள்ட்ட போய் நான் சொல்றேன், சொல்லிட்டு நீங்களாவது கேளுங்க. சின்ன பையங்க கேட்க மாட்டேங்கிறான், இளைஞர்கள் கேட்க மாட்டேங்கிறான். மனம் திரும்ப சொல்றேன், என்னிடத்துல வான்னு சொல்றேன், எகிப்துல இருந்து உன்னை கொண்டு வந்தேனே, உன்னை எவ்வளவாய் நான் அன்பு பாராட்டுன்னு எல்லாத்தையும் சொல்றேன். ஆனா இளைஞனும் வாலிபனும் கேட்க மாட்டேங்கிறான். பெரியவர்கள்ட்ட போய் சொல்றேன், அவர்கள் என்ன திரும்ப பண்றாங்க, என் நுகத்தடைய உடைச்சி என் கையில கொடுத்துட்டு நாங்களும் கேட்க மாட்டோம்னு சொல்றாங்க. இன்றைக்கு இரவு நான் கடைசியாக ஒன்றை உங்களை பார்த்து சொல்லுகிறேன். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, உங்க மேல கர்த்தர் உங்களுக்கு இருக்கிற சத்துருவின், பிசாசின், அமேன், வியாதியின், பலவீனத்தின், பாவத்தின் நுகத்தடியை உடைச்சிட்டு உன் மேல ஒரு நுகத்தை பூட்டுறேன்னு சொல்லிட்டு அன்போடு, தாழ்மையோடு, எதிர்பார்ப்போடு, உங்கள் நிமித்தம் தரித்திரரானவர், உங்கள் நிமித்தம் சாபமானவர். வேதம் சொல்லுகிறது, உங்கள் நிமித்தம் அவர் பாவமாகி விட்டார்.